பாவங்களை போக்கி புண்ணிய பலன்களை பெறுவதற்கான முக்கிய நாளாக மாசி மகம் கருதப்படுகிறது. இந்த நாளில் தெய்வங்கள் நீர்நிலைகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் செய்வதாலேயே பெரும்பாலான கோவில்களில் இந்த நாளில் தீர்த்தவாரி அல்லது தெப்ப உற்சவம் நடத்தப்படுவது வழக்கமாக உள்ளது. மாசி மகம் அன்று எந்த நேரத்தில் எந்த முறையில் விரதம் இருந்து வழிபாடு நடத்தினால் நம்முடைய பாவங்களில் இருந்து விடுபட்டு புண்ணிய பலன்களை பெற முடியும் என்பதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். மாசி மாதத்தில் வரும் மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று மாசி மகம். பொதுவாக நம்முடைய பாவங்களை போக்கிக் கொண்டு புண்ணிய பலன்களை பெறுவதற்காகவே கோவில்களில் குளங்கள், தீர்த்தங்கள் ஆகியவை ஏற்படுத்தப்பட்டன. அதனாலேயே புனித நீராடல் என்ற ஒன்றும் ஏற்படுத்தப்பட்டது. அதிலும் சில குறிப்பிட்ட நாட்களில் புனித நீராடுவது மிக அதிகமான பலன்களை தரும். அப்படி ஒரு புண்ணிய பலன்களை தரக்கூடிய நாள்தான் மாசி மகம். இந்த நாளில் புனித நீராடினால் புண்ணிய நதிகளில் நீராடிய பலன்களையும் பாவங்களில் இருந்து விடுபட்டு புண்ணிய பலன்களை பெறுவதற்கான பலன்களையும் பெற முடியும். உலகில் உள்ள அனைவரும் அவர்களின் பாவங்களை போக்கிக் கொள்ள தங்களில் வந்து நீராடுகிறார்கள். ஆனால் தங்களின் பாவங்களை எப்படி போக்கிக் கொள்வது என பஞ்ச நதிகளால் கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதை, காவிரி ஆகிய நதிகளும் தங்களுக்குள் பேசிக்கொண்டு அதற்கு தீர்வு பெற சிவபெருமானிடம் சென்றன. அந்த நதிகளின் கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் புண்ணிய நதிகளின் பாவங்களை போக்கி அவற்றின் புனிதத்தன்மையை புதுப்பித்துக் கொள்வதற்காக kumbakonam மகா மகம் குளத்தில் சென்று நீராடும்படி கூறினார். அப்படி அவர் புனித நீராட சொன்ன நாள்தான் மாசி மகம். kumbakonam மகாமகம் குளத்தில் எத்தனையோ தீர்த்தங்கள் உள்ளன. இவற்றில் மாசி மகம் அன்று புனித நீராடினால் புண்ணிய பலன்களும் புண்ணிய நதிகளில் நீராடிய பலன்களும் கிடைக்கும். ஒருமுறை வருண பகவானுக்கு பிரம்மகஸ்தி தோஷம் ஏற்பட்டு உடல் கட்டப்பட்ட நிலையில் கடலில் வீசப்பட்டு இருந்ததன் காரணமாக உலகில் மழை இல்லாமல் வறட்சியும் பஞ்சமும் நிலவியது. அனைத்து உயிர்களும் துன்பம் அடைந்தன. இதனால் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிட தேவர்களின் கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் வருண பகவானை விடுவித்தார். விடுதலை பெற்ற வருண பகவான், இறைவா, நாம் பிரம்மகஸ்தி தோஷத்தால் பீடிக்கப்பட்டு கடலில் கிடந்தபோது நீருக்குள் இருந்தபடியே உங்களை வணங்கினேன். அதன் பயனாக எனக்கு விடுதலை கிடைத்தது. அதேபோல் மாசி மகத்தன்று புண்ணிய தீர்த்தங்களில் மூழ்கி நீராடி இறைவனை வழிபடும் அனைவரும் அவர்களின் பாவங்களையும் பிறவி துன்பங்களையும் நீக்கி அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டார். இவ்வாறு சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோசனம் அளித்ததும் மாசி மகம் திருநாளில்தான். அன்னை பராசக்தி தாட்சாணியாக அவதரித்ததும் இந்த மாசிமக திருநாளில்தான். அதனால் மாசி மகம் அன்று புனித நீராடினால் பாவங்கள் நீங்கி புண்ணிய பலன்கள் கிடைக்கும். இந்த நாளில் முன்னோருக்கு தர்ப்பணம் அளிப்பது, தான தர்மங்கள் செய்வது ஆகியனவும் அளவில்லாத பலன்களை தரும். அதேபோல் மாசி மகம் அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. இதுவரை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்க தவறி இருந்தாலும், அப்படி தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது தவறு செய்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட பாவங்கள் தோஷங்கள் நீங்கவும் மாசி மகம் அன்று புனித நீராடலாம்.
மாசி மகம் அன்று கும்பகோணம் மகாமகம் குளத்திற்கு சென்று நீராட முடியாதவர்கள் தங்களுக்கு அருகில் உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று நீராடலாம். இது எதற்கும் வாய்ப்பு இல்லாதவர்கள் வீட்டில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பிக் கொள்ள வேண்டும். எவர் சில்வர் அல்லாத வேற எந்த உலோகத்தால் ஆன பாத்திரத்தையும் பயன்படுத்தலாம். மண் பாத்திரத்தை கூட பயன்படுத்தலாம். அதில் தண்ணீர் நிரப்பி வீட்டில் கங்கை நீர் அல்லது ஏதாவது தீர்த்தம் இருந்தாலும் கலந்து வைக்கலாம். அதோடு சிறிதளவு மஞ்சள் தூள், திரவிய படிப்பொடி இருந்தால் அதையும் சிறிது சேர்த்து வீட்டின் பூஜை அறையில் வைத்து கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகளின் பெயர்களை சொல்லி, அங்கு வந்து எங்களால் நீராட முடியாது, அதனால் இந்த தண்ணீரில் நீங்கள் எழுந்தருளி எங்களுக்கு ஆசி வழங்கி எங்களின் பாவங்களை போக்கி அருள வேண்டும் என வேண்டிக் கொண்டு குளிக்கும் தண்ணீரில் அந்த தீர்த்தத்தில் சிறிது கலந்து குளிக்கலாம். அந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து விடலாம். மாசி மகம் அனைத்து தெய்வங்களையும் வழிபட ஏற்ற நாளாகும். குழந்தை இல்லாத தம்பதிகள் முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து விரதம் இருக்கலாம். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருப்பவர்கள் அம்பிகையை வேண்டி காலையில் அம்பிகைக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை தினமும் நெற்றியில் வைத்து வர வேண்டும். பெருமாளுக்கு அன்றைய தினம் மாலையில் சத்தியநாராயண பூஜை செய்து வழிபடலாம். சிவபெருமானை மனதார நினைத்து வழிபடலாம். இந்த நாளில் குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. மாசி மாதம் பௌர்ணமியும் மகம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே நாம் மாசி மகம் என்கிறோம். இந்த ஆண்டு மாசி மகம் மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. வழக்கமாக மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளையே மாசி மகமாக கொண்டாடுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு மார்ச் 13ஆம் தேதி தான் பௌர்ணமி வருகிறது. மார்ச் 12ஆம் தேதி அதிகாலை 3:53 மணி துவங்கி மார்ச் 13ஆம் தேதி காலை 5:09 வரை மகம் நட்சத்திரம் உள்ளது. அதே சமயம் மார்ச் 13ஆம் தேதி காலை 11:40 மணிக்கு துவங்கி மார்ச் 14ஆம் தேதி பகல் 12:57 வரையிலும் பௌர்ணமி திதி உள்ளது. அதனால் சத்தியநாராயண பூஜை செய்பவர்கள் மார்ச் 13ஆம் தேதி மாலையில் செய்வது சிறப்பு. உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.